அண்ணா வணக்கம்.
ஓ வணக்கம்.
இன்னைக்கு வந்து வருடத்தின் முதல் நாள். இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
பரவாயில்லைங்க, சந்தை நிலவரம் இன்னைக்கு எல்லாமே சிறப்பாக இருந்துச்சு. காலையில் வந்தோடனே மழை பெஞ்சுது.
ஆ
வியாபாரம் நல்லா இன்னைக்கு வாரத்தில் முதல் நாள் நல்லா குளிர்ச்சியாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு வியாபாரமும்.
சரிங்க,
ஃபஸ்ட்டு வந்ததுலேருந்து ஜோராக வியாபாரம் பண்ணியாச்சு.
வியாபாரம் பண்ணியாச்சு.
ஆமாம்.
ஆ, இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க?
என்னங்க, ஒரு பாஞ்சு மாட்டுக்கு மேலே வாங்கியிருக்கு.
எத்தனை மாடுகள் வாங்கியிருக்கீங்க? பாஞ்சு மாடு.
ஆ,
எந்தெந்த ஏரியாவுக்கு வாங்கி கொடுத்துருக்குண்ணா?
இது வேலூர், கிருஷ்ணகிரி, அப்புறம் ஆத்தூர், தூத்துக்குடி, அப்புறம் மதுரை, அப்படி ஒரு அஞ்சாறு ஊர் வாங்கியிருக்கு.
ம் சரிங்க, அஞ்சாறு மாடுகள் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே. இன்னைக்கு வந்து பட்ஜெட் எத்தனை ரூபாயிலிருந்து மினிமம் ஸ்டார்டிங் ஆகுதுங்க?
இன்றைக்கி நம்ம வாங்கினது விலை எச்சுன்னு எதுவுமே இல்லைங்க.
ம்
எல்லாமே எழுபதுக்குள்ளே தான் வாங்கியிருக்கு. எல்லாமே எழுபதுக்குள்ளேயே நல்ல நல்ல மாடு வாங்கியாச்சு.
எழுபதுக்குள்ளே தான். சரி, நல்ல நல்ல மாடு.
லோ பட்ஜெட்லேயும் மாடு நல்ல மாடு வாங்கியிருக்கு.
சரி சரிங்க. சரி ஓகேண்ணா. இன்னைக்கு வந்து இளங்கன்று மாடு எத்தனை, பால் மாடு எத்தனைங்க?
எல்லாம் இளங்கன்று தாங்க, இளங்கன்று செனை எல்லாம் அப்படிதான்.
செனை.
மற்ற சீம்பால் மட்டும் ஒரு அஞ்சு ஆறு மாடு சீம்பால் மாடு வாங்கியிருக்கு, இளங்கன்று மாடு.
சரி சரிங்க. செனை இளங்கன்று மாடு. கறவை திறன்லாம் அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்குங்களா இல்லை நார்மல் தானா?
என்னங்க,
கறவை திறன் அதிகமாக கொடுக்குற மாதிரி வாங்கியிருக்கீங்களா?
எல்லாம் மீடியம், எல்லாம் ஒரு பாஞ்சு லிட்டருக்கு மேலே, பாஞ்சு லிட்டரு கேரண்டியாக கறக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு.
பாஞ்சு லிட்டருக்கு மேலே. சரிங்க. சரி ஓகேண்ணா.
ம், நன்றி.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஆ, நீங்கள் எங்கேருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க.
அரியலூர் டிஸ்ட்ரிக்ண்ணா.
ஆ இளை இளையராஜன்.
இளையராஜா என் பேர். இளையராஜா. ஆமாம்.
எந்த ஊருங்க?
Aunty madam. Aunty madam.
Andimadam. ஆ சரி ஓகே. இன்னைக்கு வந்து நம்ம கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில் மணிகண்டன் வந்து எருமை ஒன்று வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமாண்ணா.
ஆ, இது வந்து செனை எருமைங்களா?
ஆமாண்ணா, சேலம் தானே.
செனை தான்.
ஆமாம்.
இன்னும் எத்தனை நாள்ல கண்ணு போடுங்க?
இருபது நாள் சொல்லியிருக்காங்க.
இருபது நாள் சொல்லியிருக்காங்க.
ஆ
சரி, இது என்ன சைஸ் எருமைங்களா?
ஆமாம்.
நாட்டு எருமையானு கேட்டேன்.
சைஸ் என்ன?
சைஸ் எருமை. ஆ, முர்ரா கிராஸு.
ஆமாம்.
முர்ரா கிராஸில் சேர்ற சைஸ் எருமை தான் வாங்கியிருக்காங்க. பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. இது வந்து பால் அளவெல்லாம் எத்தனை சொல்லியிருந்தாருங்க?
எட்டு சொல்லியிருக்காங்கண்ணா ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு ஒரு வேளைக்குங்களா?
எ ஒரு நாளைக்கு ம்
ஒரு நாளைக்கு எட்டு லிட்ரு. ஒரு நாளைக்கு எட்டு லிட்ரு. இன்னும் எத்தனை நாள்ல கண்ணு ஈனுங்களாம்மா?
இருபது நாள் சொல்லியிருக்காங்க.
இருபது நாள் சொல்லியிருக்காங்க.
ம்
சரி, எப்படி நீங்கள் எதிர்பார்த்த பட்ஜெட்டில் வாங்கி கொடுத்துருக்காரா?
ஆ, நான் எதிர்பார்த்த விலைக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க.
வாங்கி கொடுத்துருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து மாடு வாங்கியிருக்கீங்களா? இதான் ஃபஸ்ட் டைமா?
எருமை மாடு இதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு.
இதான் ஃபஸ்ட் டைம்.
ஆ
சரி ஓகே. இதுக்கு வந்து அங்கே கொண்டு போய் வச்சு மெயின்டைன் இருக்கு. தீவன முறையில் எப்படிங்க?
அதெல்லாம் இருக்குண்ணா.
எல்லாம் இருக்குது.
இருக்குது.
தீவனத்துக்கெல்லாம் பிரச்சனை இல்லை.
இல்லை, பிரச்சனை இல்லை.
சரி சரிங்க. இதில் வந்து எத்தனை ரூபா கம்யூனி வாங்கி கொடுத்தாருங்க?
பதினஞ்சு ரூபா கம்மி பண்ணிருக்காங்க.
பதினஞ்சு ரூபா கம்யூனி இருக்காரு.
ஆ
எப்படி நேரடியாக வச்சு பேரம் பேசியிருக்காரா?
இல்லை, எங்களை வச்சு தான் நேராகவே தான் பேசினாங்க.
நேரடியாக வச்சு பேரம் பேசி வாங்கி கொடுத்துருக்காரு.
ம்
சரி, அவர் ஆள் எப்படிங்க கேரக்டர்ல?
அது பரவாயில்லண்ணா, எதுவும் பிரச்சனை கிடையாது. நம்ம சொல்கிற நம்ம சொல்கிற மாரி வாங்கி தராங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொல்கிற மாதிரி வாங்கி தர்றாரு.
ம் வாங்கலாம்.
அப்புறம் நம்பி வந்து மாடு வாங்கலாமா? வாங்கலாம்.
ம்
எப்படி சொல்றீங்க?
இல்லை, இப்போ வாங்கி கொடுத்ததுல தெரியுது இல்லைண்ணா.
வாங்கி கொடுத்தாலே தெரியுது.
ஆமாம்.
சரி, இந்த எருமை வந்து உங்க ஏரியாவில் வாங்கினா என்ன விலை வரும்?
எங்கள் ஏரியாவில் எழுபத்தஞ்சி ரூபா எண்பது ரூபா வரும்.
எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பக்கமாக வரும். உங்களுக்கு ஒரு பாஞ்சு ரூபா கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துருப்பாரா?
ஆ.
சரி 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 ஓகே. ஏற்கனவே வந்து எருமையில் வச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை, இதுதான் ஃபஸ்ட்டு.
இதான் எருமை இதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறீங்க. மாடு மாடு இருக்கு.
மாடு இருக்குது.
மாடு இவர்கிட்ட வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, இவங்கள்ட்ட வாங்கினது இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம்.
இவர்கிட்ட ஒன்றும் வாங்கல. அடுத்து வாங்குற மாதிரி இருந்தா இங்கே தான் வருவீங்க.
இங்கே தான் வரும். ஆமாம்.
சரி, இவர் கேரக்டர்லாம் எப்படிங்க?
நல்
ஆள் வரவு செலவுக்கெல்லாம் ஏத்தாலாம்
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நம்ம என்ன ரேட்டுக்கு எதிர்பார்க்குறோமோ அந்த மாரி வாங்கி தராங்க, பிரச்சனை இல்லை.
என்ன ரேட்டுக்கு எதிர்பார்க்குறோமோ அந்த மாதிரி பேசி வாங்கி தர்றாரு.
ஆமாம்.
இப்போ இதில் வந்து மிஸ்டேக் எல்லாம் எதுவும் இல்லையா?
இல்லை, எதுவும் இல்லை.
எதுவும் இல்லை, தெளிவாக தான் பார்த்து வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆ
சரி சரி, கொண்டு போய் சிறப்பாக வளர்த்துங்க.
சரிங்க.
அடுத்து மாடு வாங்குறதுக்கு வரும்போது இந்த எருமை வந்து காளை கன்று போட்டுதா, கிடாரி க கிடா கன்று போட்டுதா, பொட்டை கன்று போட்டுதான்னு டீட்டெயில் எங்ககிட்ட சொல்லுங்க.
சரி, நான் சொல்லிடுறேன்.
எருமையோட தரம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சரிங்க, நன்றி.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம்ண்ணா.
நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க? உங்கள் பேர்?
நான் சேலம் மாவட்டம் ஆத்தூர் இதுலேருந்து தாலுகாவிலேருந்து வரோங்கண்ணா.
ஆத்தூர் தாலுக்கா.
ஆமாங்கண்ணா.
நீங்கள் வந்து என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் டிரைவருங்கண்ணா.
டிரைவ்.
மச்சனுக்கு மா மாடு பிடிக்கிறதுக்காக வந்தோங்கண்ணா.
ஓ, மச்சனுக்கு மாடு வாங்குறதுக்கு வந்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
சரி, இன்னைக்கு வந்து erode karungalpalaiyam மாட்டு சந்தையில் மணியண்ணா வந்து ரெண்டு மாடு வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமாங்கண்ணா.
ரெண்டுமே கண்ணு மாடுங்களா?
ஆமாங்கண்ணா, ரெண்டுமே கண்ணு மாடுங்கண்ணா.
ரெண்டுமே கண்ணு மாடு. நீங்கள் என்ன ரீசனுக்கோசரம் மாடு வாங்கியிருக்கீங்க?
மா காடு பார்த்துட்ருக்கோம். அது மாடு பால் மாடு வச்சு இன்னும் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணலான்னு ஐடியாவோட.
சரிங்க. சரி, அவர் பின்னாடி இருக்கிறவருக்குங்களா?
ஆமாங்க.
அவருக்கு நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம், மச்சனம் தாங்க.
சரி சரிங்க. அவர் பேர்?
அவர் பேர் சுரேஷுங்கண்ணா.
சுரேஷ். அவர் விவசாயிங்களா இல்லை விவசாயி தான்?
விவசாயி தாங்க பார்த்துட்டு.
சரி ஓகே. இன்னைக்கு வந்து ரெண்டு மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இந்த மாடு வந்து எத்தனை லிட்டர் பால் கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தாங்க?
பதிமூணு டு பதினஞ்சுக்குள்ளே தருன்னு சொல்லியிருக்காங்கண்ணா ஒரு மாடு ஒன்று. ப பதிமூணு டு பதினஞ்சுக்குள்ளே.
பத்து பதிமூணு டு பதினஞ்சு.
ஆமாங்கண்ணா.
கண்ணு காலக்கண்ணுங்களா பொட்டை கண்ணா?
ரெண்டுமே காளைக்கண்ணுங்கண்ணா.
ரெண்டுமே காலங்கண்ணு.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகே. மடி பார்த்தா அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி தெரியல.
இல்லைண்ணா, பால் பீசி ஆச்சுங்கண்ணா.
பிஜிஹெச் எத்தனை வந்ததுங்க?
ஆமாம். தெரிலைங்கண்ணா, ஒரு பதிமூணுக்கு வந்திருக்குண்ணா.
ஆ, அந்த கருப்பு மாடுங்க ஏழு லிட்டர் இப்போ கொடுத்துருக்குது.
ஏழு எட்டு. ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
சரி சரிங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து எந்த ஏரியா சொல்லியிருந்தீங்க?
ஆத்தூருங்கண்ணா.
ஆத்தூர். இப்போ இங்கேருந்து கொண்டு போகிறீங்க.
ஆமாங்கண்ணா.
மாடு வந்து எப்படி செட் ஆகிக்குமா?
செட் ஆயிருங்கண்ணா. ஏன்னா ஃபார்முக்கு இங்கே வந்து விவசாயத்துக்கிட்ட தான் வாங்கியிருக்கோம், அதனால் செட் ஆயிருங்கண்ணா.
செட் ஆயிரும். ம் சரிங்க. உங்கள் ஏரியாவுக்கு அடாப்ட் ஆகிற மாதிரி தான் வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமாங்கண்ணா.
ஃபஸ்ட்டு இவரை கான்டாக்ட் பண்ணோன்னே என்னென்ன டீட்டெயில் கேட்டார் உங்ககிட்ட?
உங்களுக்கு என்ன ரே ரேட்டில் வேணும், எப்படி எப்படியாப்பட்ட மாடு வேணும் அதெல்லாம் கேட்டாருங்கண்ணா.
சரிங்க.
எங்களுக்கு இந்த ரேட்டில் வேணும் அப்படின்னோம். ஆனால் நாங்கள் கேட்ட ரேட்டோட கம்மியாக தாங்கண்ணா பிடிச்சி கொடுத்துருக்காரு.
ம் சரி, இந்த மாடுக்கு வந்து எத்தனை ரூபா கம்மி பண்ணி இருப்பாருங்க?
ஒரு பத்து பதினஞ்சு ரூபா கம்மி பண்ணி கொடுத்துருக்காருங்கண்ணா.
பாஞ்சு ரூபா கம்மி பண்ணி இருக்காரு. பேரம் பேசி வாங்கினாரா இல்லை பேரம் பேசி வாங்கினாரு?
ஆமாங்கண்ணா. அதான் பேரம் பேசி வாங்கி கொடுத்துட்டாருங்கண்ணா.
எப்படி கட் அண்ட் ரைட்டாக பேசினாருங்களா இல்லை நார்மலாக பேசினாரா?
நம் இல்லைங்கண்ணா, நம்மளை நம்பி வந்துட்டாங்க, நம்ம கம்மியாக வாங்கி கொடுக்கணும் அப்படின்றனால பேசி வாங்கி கொடுத்துருக்காருங்க.
ஆ, வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகே. இப்போ இந்த மாடு வந்து கொண்டு போறதுக்கு வண்டியெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாருங்களா?
ஆ, வண்டி நாங்களே எடுத்துகிட்டே வந்துட்டோங்கண்ணா அங்கேருந்து.
நீங்களே எடுத்துட்டு வந்தீங்க, நீங்கள் டிரைவர், அதனால பிரச்சனை இல்லை.
ஆ ஆமாங்கண்ணா. ஆமாம் ஆமாங்கண்ணா.
சரி ஓகேண்ணா. இப்போ இந்த மாடு வந்து பாஞ்சு பாஞ்சுக்குள்ளே கறக்குன்னு இருக்காங்க.
ஆமாங்கண்ணா.
ஏற்கனவே வந்து இவர்கிட்ட மாடு வாங்கியிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
இதான் ஃபஸ்ட் டைமுங்கண்ணா.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
எப்படி யூடியூப் பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணீங்களா?
யூடியூப் பார்த்துட்டு தான் நான் கான்டாக்ட் பண்ணி இது பண்ணிச்சு.
கான்டாக்ட் பண்ணப்போ ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி கொடுத்தாருங்க?
நல்லா நீட்டாக கொடுத்தாருங்கண்ணா. வாங்க தம்பி நான் பண்ணித்தரேன் அப்படின்னாருங்கண்ணா.
ஆ அப்படின்ட்டு இருக்காரு.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகே. விலை கம்மியாக பேசி முடிச்சு கொடுத்துருக்காரு. நீங்கள் எதிர்பார்த்த பட்ஜெட்டில் இந்த மாடு முடிஞ்சிருக்கா?
நாங்கள் எதிர்பார்த்தோட கம்மியாக முடிச்சு கொடுத்துருக்காருங்கண்ணா.
கம்மியாக முடிச்சு கொடுத்துருக்காரு.
ஆமாங்கண்ணா.
சரி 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 ஓகே. அப்படியே அந்த மாடை பார்த்துடலாங்க.
ஆ சரி.
நல்ல காரி மாடு. காளை காளைக்கண்ணுங்களா?
ஆமாங்கண்ணா, அதுவும் காலக்கண்ணுங்கண்ணா.
காளைக்கண்ணு மடிக்கால் எல்லாமே நல்லா ஜம்முன்னு இருக்கு. இது எத்தனை லிட்டர் கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தாருங்க?
இது ப பதிமூணு பதினாலு லிட்டரு தரேன்னு இருக்காங்கண்ணா.
பதிமூணு பதினாலு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமாங்கண்ணா.
கொடுக்குங்களா?
கொடுக்குங்கண்ணா.
கொடுக்கும்.
ஆ கொடுக்குங்கண்ணா.
சரி, ஏற்கனவே வந்து மாடுகள் வச்சு வளர்த்திருக்கீங்களா? அந்த அனுபவம் இருக்கா?
ஆ இருக்குங்கண்ணா இருக்குங்கண்ணா.
எத்தனை மாடுகள் வச்சிருக்கீங்க?
ஏற்கனவே மூணு மாடு இருக்குங்கண்ணா.
மூணு மாடு இருக்கு.
ஆமாங்கண்ணா.
அது போக இது ரெண்டு மாடு.
ஆமாங்கண்ணா.
சரி, இங்கிருந்து கொண்டு போறீங்க.
ஆமாண்ணா.
இந்த ஏரியால வந்து தீவன முறை வந்து ஒரு மாதிரியா இருக்கும், அந்த ஏரியால தீவன முறை ஒரு மாதிரியா இருக்கும்.
அங்கே கண்ணு போட்ட ஃபஸ்ட்டில் வந்து கூழு காய்ச்சி ஊற்றுவோங்கண்ணா.
ஆ என்ன கூழுங்க?
கேவுரு கம்ம மாவு இதெல்லாம் அரைச்சி கூழு காய்ச்சி ஊற்றி ஒரு இருபது நாளைக்கு ஊற்றுவோங்கண்ணா.
ஆ சரிங்க.
அதுக்கப்புறமேட்டுக்கு தான் பச்சை பில்லு அந்த மாதிரி தீவனம் வர தீவனம் கொடுப்போம்.
வர தீவனம் கொடுப்பீங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போ ஒரு சில ஊர்களில் வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சி காய்ச்சி ஊற்றுவாங்க அரிசியில, அந்த மாதிரி ஊற்றுவீங்களா?
ஆமாங்கண்ணா. அந்த மாரிலாம் ஊற்ற மாட்டாங்கண்ணா. நாங்கள் இதுதாங்கண்ணா கூழ் ஊற்றுவோம். அதுக்கப்புறம் வர தீவனம் பச்சை பில்லு மே மேய்ச்சலுக்கு விடுவோங்கண்ணா.
ம் மேய்ச்சல் விட்டுருவீங்க.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகே. இதை கொண்டு போய் சிறப்பாக வளர்த்துங்க. இந்த மாட்டுக்கு வந்து எத்தனை ரூபா கம்மி பண்ணி இருப்பாரு?
இது ஒரு ப பத்து பன்னெண்டு ரூபா கம்மி பண்ணி கொடுத்துருப்பாருங்க.
இந்த மாட்டுக்கு பதினெண்டு பன்னெண்டு ரூபாய்க்கு பக்கமாக கம்மி பண்ணி இருக்காரு.
ஆமாங்கண்ணா.
சரி, இது வந்து எத்தனை மாடுகள் பார்த்ததுக்கப்புறம் இந்த மாடை செலெக்ஷன் பண்ணி வாங்குனீங்க?
ஆ நிறைய மாடு பார்த்தாச்சுங்கண்ணா.
நிறைய மாடு பார்த்தீங்க. எத்தனை மணிக்கு வந்தீங்க?
ஆமாங்கண்ணா. நாங்கள் பன்னெண்டு மணிக்கு வந்தோங்கண்ணா.
பன்னெண்டு மணிக்கு வந்து ஒரு பத்து மாடு பார்த்துருப்பீங்களா?
அது சேர்த்தே இருக்குங்கண்ணா.
சேர்த்தே இருக்கும். ஒவ்வொன்றும் வேண்டாம்னு சொன்னதுக்கு என்ன காரணம்னு சொன்னாரா?
அது நம்ம பட்ஜெட்டுக்கு அதிகமாக விலையை சொன்னதுனால நம்மளுக்கு கரெக்டாக மாடு நல்ல மாடாக வரும் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு மணியான வெயிட் பண்ணு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கம்மி பட்ஜெட்டில் நல்ல மாடாக.
கம்மி பட்ஜெட்டில் வாங்கியிருக்காரு.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகே. கொண்டு போய் சிறப்பாக வளர்த்துங்க.
ஆ சரிங்கண்ணா.
பெரிய பண்ணையாக வைக்க எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம். அப்படியே வந்து அடுத்த தடவை மாடு வாங்குறதுக்கு வரும்போது இவர்கிட்ட வருவீங்களா இல்லை வேற ஆள்கிட்ட போவீங்க?
மணி அண்ணன்ட்ட தானே அங்கே வரும்.
மணியன் தான் வருவீங்க. அப்போ வந்து இந்த மாடு எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு ஃபீட்பேக் கேட்குறோம், சொல்லுங்க.
ஆமாங்கண்ணா. ஆ சரிங்க ஓகேங்க.
இவர்கிட்ட வந்து சிறப்பாக பேசுகிறாரா, எப்படி ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாரு என்ன ஏதுன்னு இவரை பற்றின உங்கள் கருத்து சொல்ல முடியுமா?
த நல்லா தம்பி மாரி நல்லா நீட்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறாரு. நம்ம பையன் மாரி நல்லா மாடு எடுத்து கொடுக்குறாருங்கண்ணா.
நம்ம பையன் மாதிரி, அதாவது புதுசாக பழகுற மாதிரி இல்லாமல் யதார்த்தமாக இருக்கிறாரு.
ஆமாங்க. நம்மளை நம்பி வந்துட்டாங்க. ஆ யதார்த்தமாக நல்லா ப நீட்டாக பழகுறாரு. நம்ம நம்மளை நம்பி வந்துட்டாங்க, அவங்களுக்கு நல்லா சிறப்பாக பண்ணணும் அப்படிங்கிறதுனால நல்லா நீட்டாக பண்ணுறாருங்கண்ணா.
ஆ நீட்டாக பண்ணுறாரு. அடுத்த தடவை மாடு வாங்குற மாதிரி இருந்தால் எப்படிங்க, இங்கேவா இல்லை
அப்படின்னா மணி அண்ணன் தாங்கண்ணா.
மாடுனாவே மணியண்ணன் தான்.
மணி அண்ணன் தான்.
சரி ஓகே. அப்படியே கொண்டா இதுக்கு வந்து தீவன மேலாண்மையெல்லாம் எப்படி என்ன ஏதுன்னு கேட்டுக்குங்க அவர்கிட்டயே.
சரி ஓகேங்கண்ணா.
ரொம்ப நன்றிம்மா.
நன்றிங்கண்ணா.